திமுக பவள விழாவில் விருதுகள் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
விருதுநகர் தெற்கு மாவட்டம் சாத்தூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் க. முருகேசன். அடுத்ததாக தேனி வடக்கு மாவட்டம் போடிநாயக்கனூர் நகர செயலாளர் ஆர். புருஷோத்தமன். அடுத்ததாக திருநெல்வேலி மத்திய மாவட்டம் திருநெல்வேலி பேட்டை பகுதி செயலாளர் ஆர். நமச்சிவாயம் என்கிற கோபி. அடுத்ததாக தென்காசி தெற்கு மாவட்டம் இளஞ்சி பேரூர் செயலாளர் எம். முத்தையா. அடுத்து மத்திய மண்டலத்தில் கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்டம் சங்கராபுரம் தெற்கு ஒன்றிய செயலாளர் ந. ஆறுமுகம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி நகரக்கழக செயலாளர் ம. சுப்பராயன். தஞ்சை வடக்கு மாவட்டம் கும்பகோணம் ஒன்றாவது பகுதி கழக செயலாளர் இரா. செல்வராஜ். பெரம்பலூர் மாவட்டம் பூலாம்பாடி பேரூர் செயலாளர் திருமதி செல்வலட்சுமி சேகர். அடுத்து மேற்கு மண்டலம் திருப்பூர்.
திமுக பவள விழா மற்றும் முப்பெரும் விழாவில் முதலமைச்சர் ஸ்டாலின் கலைஞர்களுக்கு விருது வழங்கினார். அந்த காட்சிகளை பார்த்தோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.